100 கோடி ரூபாய் மதிப்பிலான 22 ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக அபகரித்து விட்டார் என்று கரூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்ற தொழிலதிபர் கரூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து போலி சான்றிதழ் கொடுத்து பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீதும் தன்னை மிரட்டியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கரூர் மாவட்டம் சர்பதிவாளர் முகமது அப்துல் காதரும் கரூர் டவுன் போலீஸ் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்திருந்தார். இந்த புகாரில் 7 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீதும் வழக்கு பதியப்பட்டது. இதனால் எந்த நேரத்திலும் விஜயபாஸ்கர் கைது செய்யப்படலாம் என கூறப்பட்டது. இதனால் முன்ஜாமீன் கோரி விஜயபாஸ்கர் கரூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் ஜாமீன் மனுவை நீதிமன்றம் 2 முறை தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து விஜயபாஸ்கரை கைது செய்ய தனிப்படை அமைத்து சிபிசிஐடி போலீசார் தேடி வந்தார்கள். கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என கூறப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை கேரளாவில் வைத்து அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை போலீசார் கைது செய்தார்கள். கேரளாவில் கைது செய்யப்பட்டவரை தமிழகம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் உள்ள நீதிமன்றத்தில் விஜயபாஸ்கர் ஆஜர் செய்யப்பட்ட பின்னர் கரூர் பகுதிக்கு அழைத்து வரப்படுவார் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.